சிவபெருமானை ஏன் சந்திரசேகரர் என்று அழைக்கின்றோம் தெரியுமா? சிவபெருமானுக்கு சந்திரசேகரர் என்று ஒரு பெயர் உண்டு. அதற்கு காரணம் அவர் தலையில் பிறை நிலாவை அணிந்திருப்பதுதான். அதற்கு இரண்டு காரணங்கள் புராணத்தில் கூறப்படுகிறது. முதலாவது, பாற்கடலை கடைந்தபோது ஆலகால விஷம் தோன்றியது. அந்த விஷம் மிகக் கொடியது என்பதால் உலகையே அழித்துவிடும் அபாயம் இருந்தது. அதை மக்களை காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் அருந்தினார். ஆனால் அதன் காரணமாக அவரது உடல் வெப்பம் மிக அதிகரித்தது. அந்த வெப்பத்தை குறைக்க குளிர்ச்சி தரக்கூடிய நிலாவை தன் தலையில் வைத்துக் கொண்டார். இதன் மூலம் அவர் உடலின் வெப்பத்தை சமநிலையில் வைத்தார். மற்றொரு கதை, பிரம்மாவின் மகனான பிரஜாபதி 27 மகள்களை உடையவர். அவர்களை சந்திரனுக்கு மணம் முடித்தார். ஆனால் சந்திரன் அவர்களில் ஒருவரான ரோகிணி மீது மட்டுமே அதிகமான பாசம் வைத்திருந்தான். இதனால் மற்ற மனைவிகள் எல்லாம் தங்கள் தந்தை தக்ஷனிடம் புகார் செய்தனர். தக்ஷன் சந்திரனை அறிவுறுத்தினார், அனைத்து மனைவிகளையும் சமமாக நடத்த வேண்டும் என்று. ஆனால் சந்திரன் ரோகிணியைத்தான் விரும்பினான். இதனால் கோபமுற்ற தக்ஷன், நீ தினமும் உன் ஒளியை இழக்க வேண்டும் என்று சாபமிட்டார். அந்த சாபத்தால் சந்திரன் மெதுவாக ஒளியை இழந்து இறுதியில் முழுமையாக இருளாகிப் போனான். அதுதான் அமாவாசை. நிலா மறைந்ததால் இயற்கை சீர்குலைந்தது. கடலின் அலைகள், தாவர வளர்ச்சி, மனிதர்களின் நலம் அனைத்தும் பாதிக்கப்பட்டன. அப்போது தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் வந்து வேண்டினர். பெருமாளே, நிலா இல்லாமல் உலகம் வாழ முடியவில்லை, எங்களை காப்பாற்றுங்கள் என்று. கருணையுடன் சிவபெருமான் சந்திரனை தன் தலையில் தஞ்சமடையச் செய்தார். அவரின் பாதி ஒளியை மீண்டும் கொடுத்து மீதியை தன்னிடமே வைத்தார். அந்த நாள் முதல் சந்திரன் 15 நாட்கள் வளர்ந்து முழுநிலா ஆகிறான். பிறகு 15 நாட்களில் தேய்ந்து அமாவாசை ஆகிறான். அவ்வாறு சந்திரனை தன் தலையில் தஞ்சமடையச் செய்ததன் காரணமாக சிவபெருமான் சந்திரசேகரர் என்ற பெயரால் புகழப்படுகிறார்.